அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லாஹ்வை காட்டிக் கொடுத்தவர்கள் பெரியவர்கள், சக்தியை காட்டிக் கொடுத்தவர்கள் பெரியவர்கள் என்பதுதான். ஆனால் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயம் வேறு, அல்லாஹ்வை காட்டி தந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செலுத்தக்கூடிய மரியாதை வேறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், நீங்கள் என்னை வணங்க வேண்டாம் என்று. ஏனைய நபிமார்களும் இவ்வாறே சொல்லியும் அன்னவர்களை மக்கள் வணங்கினர். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை வணங்க வேண்டாம் என கூறியிருக்கிறார்கள். பரிபூரணமான பரிசுத்தமான அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கவில்லை, பரிசுத்தமான ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவைத்தான் வணங்குகின்றோம். அல்லாஹ் மிகச் சிறப்பிற்குரியவன், மேன்மைக்குரியவன், தகுதி வாய்ந்தவன், எல்லா பொருளிலும் அவன்தான் சக்தியுடையவன் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று மதுக்கூரில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.